இன்னும் இல்லைப்பா, இந்த மேட்டூர் வாங்க நீ ஆயிட்டா.
என்ன வியூவர்ஸ், எங்கேயோ கேட்ட குரலா இருக்கா? இதோ இன்னொரு முறை கேளுங்க.
நாங்கள் கொஞ்சம் தாண்டிடுச்சு, ஒரு ஆறு ஆறரைக்கு வந்துருந்தா பார்த்துக்கலாம். நம்ம ரொம்ப லேட் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சு நாங்கள் கொஞ்சம் செங்கப்பாடி போய் டீ குடிச்சிட்டு ஆலம்பாடி போனோம். அங்கே போய் அந்த காவிரி ஆற்றுல உட்காந்து கொஞ்சம் பேசிட்டு வந்தோம்.
செங்கப்பாடி காட்டுராஜா வீரப்பனுடைய கிராமம். அங்க போயிட்டு தான் நாம இப்ப ரிட்டர்ன் ஆயிட்டு இருக்கோம்.
இது ரெண்டாயிரத்துக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பக்கமே கூரை வீடாக தான் இருந்திருக்கு. அதுக்கு பிறகுதான் இப்ப எல்லாமே கொஞ்சம் காங்கிரீட் பில்டிங் ஆயிருக்கு.
கூட வந்து எல்லாத்தையும் சுத்தி காமிச்சு ரொம்ப அற்புதமான தகவல்களை பகிர்ந்துகிட்டது யாரு தெரியுமா?
வீரப்பன் அவங்களுடைய அண்ணன் மகங்க மணிவண்ணன்.
ஓகே, சரி சரிங்க சார்.
மணி வழக்கறிஞர் இருந்தார்.
ம் ம்
அடுத்தது வீரப்பன். இது அவருடைய அண்ணன் மாதையன்.
ம்
அது அவங்க அண்ணனுடைய மனைவி, மாதனுடைய மனைவி, மாதனுடைய மனைவி, வீரப்பனுக்கு அண்ணி அவங்க.
அண்ணன் மனைவி, மாதையனோட மனைவி. ஓ சரி. ம்
அந்த கடைசியில் இருக்கிறது இவங்களுடைய இன்னொரு அக்கா வீட்டுக்காரர்,
இந்த அது எதுங்க சார்?
வீரப்பனுடைய அண் அண்ணன் மனைவி இருக்காங்க இல்லையா.
வீரப்பன் என்கிற முடியாத நெடுங்கதையை ரொம்ப இன்ட்ரெஸ்டா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப பிடிச்ச Shiva media சிவசுப்பிரமணியம் சார் தான் அவர்.
இப்போ நாங்கள் ராஜ்குமார் கடத்தப்பட்டு உள்ள இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் இந்த பொருள்கள் மற்றதெல்லாம் புதைச்சி வைக்கிறதுக்கு சரியான பேக்கிங் சிஸ்டம் கிடையாது. இந்த மாதிரி ட்ரம்மெல்லாம் இருக்கா அப்படின்னாரு.
ஏன்னா அது நிறைய அமௌண்ட் இல்லை சார். அதிகாலை கொளத்தூர்ல முதன் முறையா அவரோட கை குலுக்கின தொடர்ந்து ரெண்டு நாள் அவரோட பயணிச்சேன்.
இவங்க வீட்டுக்காரர் பேர் வீரப்பன். அவர் வந்து ஃபாரஸ்ட் வீரப்பன் சொல்லுவாங்க.
ஃபாரஸ்ட்குள்ள இருந்தாரு, இவர் ஃபாரஸ்ட பாத்துக்கிறாரு.
ஆமாம்,
ஸ்ரீனிவாசன் டிஎஃப்ஓவை சாகடிச்ச அந்த ஸ்பாட்ல தொடங்கி வீரப்பன் சமாதியான மூலக்காடு இடுகாடு வரைக்கும் அவ்வளவு இடங்களுக்கும் நம்மள ரொம்ப பொறுமையா கூட்டிட்டு போய் ஒவ்வொரு விஷயத்தை பத்தியும் ரொம்ப நுணுக்கமா விவரிச்சு வீரப்பன் பற்றிய ஒரு புதிய பார்வையும் ரொம்ப பிரமிப்பையும் உருவாக்கிட்டாரு சிவா சார்.
டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் இருக்கார். அதுக்கு பின்னால் கிரியா பொன்னுசாமி, அவருடைய பங்காளி வகையை சேர்ந்த முனுசாமின்னு ரெண்டு பேரும் அந்த பக்கம் நிற்கிறாங்க. டிசிஎஃப் ஸ்ரீனிவாசங்க வந்துடுறாரு. அர்ஜுனன் மட்டும் வேகமாக இந்த பக்கம் வந்துடுறாரு.
தெரியுது அவங்களுக்கு எல்லாம் பிளான்டு தான்.
ஆமாம் ஆமாம்.
இந்த நீண்ட பயணத்தின் ஒரு பகுதியா வறண்டு அடர்ந்த காடுகளையும் கடந்து போனோம். கர்நாடகாவினுடைய காவிரி பாயிற ஒரு படுகையில போய் உட்கார்ந்தோம்.
டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் இந்த ஊருக்கு மீண்டும் அதிரடிப்படையினுடைய தலைவராக வர்றதுக்கான காரணம் இந்த இடத்துல நடந்த ஒரு நிகழ்வு.
நான் கேட்ட அத்தனை கேள்விகளுக்கும் அவ்வளவு பொறுமையா பதில் சொல்லியிருக்காரு சிவா சார்.
இந்த இடத்துக்கு வர்றாங்க. வந்த உடனே இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு கல்லை தூக்கி ரோட்டில் போட்டு இந்த படுக்கையாக இருந்த இந்த கல்லுக்கு மேலே ஏறி உட்காந்துக்கிறாங்க.
உட்காந்துக்கிறாங்க பார்க்கறதுக்கு.
உட்காந்து மேலே இருந்து டாப் ஆங்கிள் இருந்து கீழே பார்க்குற மாதிரி உட்காந்துக்கிறாங்க.
இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க அரூர் வேடியப்பனுடைய எபிசோடெல்லாம் முடிஞ்ச பிறகு Shiva media வுடைய சிவா பட்டாசு படபடன்னு வெடிக்க ஆரம்பிக்க போகுது. வணக்கம். காவிரி ஆத்துல கர்நாடகாவினுடைய ஆலாம்பாடி அப்படிங்கிற இடத்துல உட்காந்துருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி வைங்க, காத்திருங்க. Please support my channel. Please stay tune with my channel.
அப்புறம் ஏதோ உறவினர் வழியாக அவங்கள உயிரோடு எடுத்திருக்காங்க. மயக்கமடைய வச்சு உயிரோடு எடுத்துட்டு அவங்க கொன்று இருக்காங்க. அதை மறைக்கிறதுக்கு இவர் இந்த நாடகம்லாம் போட்டிருக்காங்க. மற்றபடி அவர் மேசையெல்லாம் எந்த சூழ்நிலையும் எடுக்க மாட்டார். ஆமாம், அந்த மெசஞ்சர் ஒன்றுன்றவரும் எம் ஒன்றுன்றவரும் ட்ரேடர்ன்றவரும் தேவராஜ் தான். தேவராஜ் முழுக்க காவல்துறை கட்டுப்பாட்டில் தான் இயக்கியிருக்காங்க. ரெண்டு மணிலேருந்து மூணு மணிக்குள்ளே நாங்கள் படுத்திருக்க இடத்துல அப்படியே கிராஸ் ஆகி ஒரு உருவம் போகுது. வேட்டி ச வெள்ளை வேட்டியில் போகிறாரு. தேவராஜ் எழுப்பி கேட்டோம் உடனே, ஏங்க ஒரு ஆள் யார் ஆள் போகிற மாதிரி தெரியுதுங்க அப்படின்ட்டு. இல்லைண்ணா எதனா பண்ணி ஏதாவது போகும் படுங்கண்ணா. கா காலைல நாலு மணிக்கு எனக்கு அவரு சொல்லியிருந்த தகவலே தெரியும்.
நீங்க சொல்றது அக்டோபர் பதினெட்டு அந்த டைம் கரெக்டா சொல்லுங்க.
அக்டு ஆமாம், அக்டோபர் பதினெட்டு ஒரு விடிய காலை நாலு மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. தலைவரை கொன்னுட்டாங்கன்னார். ஒரு பதினோரு மணி இருக்கும், பத்து பதினோரு மணி இருக்கும். எங்கேயோ வெளியிலேருந்து அவர் என் செல்ஃபோனுக்கு தொடர்புல வர்றாரு. என்ன என்ன தகவல் தெரியுங்களா, என்ன நடந்திருக்கு என்ன ஏதுன்ட்டு. இப்போ புலவரும் வந்துடுறாரு.
ம்.
இறப்பன்னைக்கு புலவர் வர்றார். மீசை க கத்திரிச்சிருந்தாங்க. அதுக்கு நாங்கள் பார்த்த வீரப்பன் அந்த மீசை துப்பாக்கி அதை பார்த்துட்டு இது பார்க்கும்போது முகம் அடையாளம் தெரிஞ்ச எங்களால் அதை ஏற்றுக்கவே முடியல. வீரப்பன் தானான்றத ஒரு அந்த அளவுக்கு இல்லை. முழுக்க அவங்க ஒவ்வொரு நிகழ்வும் அவங்களுக்கு போயிருக்கு. நாங்கள் யார் எங்கே போகிறாங்க, யாரை சந்திக்கிறாங்க, யாரை வர சொல்லியிருக்காங்க, அவங்க என்ன கேட்டிருக்காங்க, அவங்க தேவை என்ன, இந்த விஷயங்கள் பூரா உளவுத்துறைக்கு காவல்துறைக்கு போய் எஸ்டிஎஃப்க்கு போயிருக்கு. ஒரு கட்டத்தில் தேவராஜ் வந்து காவல்துறை எடுத்துறாங்க. அவருக்கு சொல்கிறார் நிர்பந்தம் என்ன இல்லை என்ன கொண்டு வருவோம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவர் விரும்பி செஞ்சார், விரும் இவராக போல இவங்களை எடுத்தாங்களான்றது ரெண்டாவது. அவர் அந்த நிர்பந்தத்துக்கு உள்ளே போயிட்டு காவல்துறை கட்டுப்பாட்டுக்கு போயிட்டார். ஒரு கட்டத்தில் நீங்கள் முழுக்க அவரை அனுமதிச்சிருக்காங்க. அவங்க என்ன கேட்கறாங்களோ அதெல்லாம் செய்யுங்க. ஏன்னா அவங்க நம்பணும். அவங்கள முழுக்க நம்ப வைக்கிறதுக்கான வேலையை மட்டும்தான் இவங்களை பயன்படுத்தியிருக்காங்க. அது சரியாக செஞ்சுருக்காங்க.
விஜயகுமார் சார் எழுதின புக்கு சேசிங் த பிரிகேட்லையும் நான் செந்தாமரை கண்ணன் சாரை சந்திக்கும் போதும் எங்களோட இன்டெலிஜென்ஸ் விங்ல வந்து நாங்க மர்ச்சன்ட் எம் ஒன் அப்படின்னு நாங்க ஒரு ஒருத்தரை இது பண்ணோம் அப்படின்னு. அப்போ எம் ஒன் தான் தேவராஜ் சாரா?
ஆமாம், அந்த மெசஞ்சர் ஒன்றுன்றவரும் எம் ஒன்றுன்றவரும் ட்ரேடர்ன்றவரும் தேவராஜ் தான்.
ம்.
தேவராஜ் முழுக்க காவல்துறை கட்டுப்பாட்டில் தான் இயக்கியிருக்காங்க.
அது வந்து தேவராஜ் தான். அப்போ என்கிட்ட கேட்டார், இப்போ மக்கள் இதுக்குள்ள தொடர்பு வேணும் அப்படின்றது எதுக்காகன்றதெல்லாம் சொன்னார். இந்த மாதிரி ஒரு பெரிய போராளி இயக்கமாக இருக்கணும், அவங்களோட அந்த போராளி இயக்கத்தில் நாமளும் இருக்கோம். எப்படியும் நமக்கு அடக்குமுறை காவல் சரணடைய நம்ம ஒத்துக்க மாட்டாங்க, சரணடைஞ்சாலும் நம்ம உயிரோட வைக்க போகிறதில்ல. அதனால் நம்ம ஒரு பெரிய இயக்கத்தோட, ஒரு மக்கள் மக்களுக்காக நிற்கிற இயக்கத்தோட அந்த அமைப்போட நாமளும் சேர்ந்து இருப்போம். அந்த அந்த குழுவாயிலோ இறுதி காலங்களில் நம்ம ஒரு போராளியாக இருக்கணுன்ற அந்த முடிவுக்கு வந்தார். அதனால தான் சந்திச்சார். அந்த தோழரை அன்னைக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. புலவர், நான், தேவராஜ், ஐயந்தூர் நாலு பேரும் வரோம். புலவர் மட்டும் ஏன்னா அவர் காட்டுக்குள்ளே படுக்க முடியாதுன்றதுனால அவர் அந்த வீரப்பனர் ஒருவர் தங்கான் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்றோம். இப்போ நானும் தேவராஜ், ஐயந்துரை மூணு பேரும் ஒரு புதூரில் படுத்திருக்கோம். அந்த லைனுன்னு சொல்லுவாங்க, ஒரு ரோ ரோடு மாதிரி வண்டி போகிற அளவுக்கு வச்சுருப்பாங்க. அதுலேருந்து கொஞ்சம் ஒரு புதருக்குள்ளார படி படுத்திருக்கிறோம். எனக்கு பழக்கம் அந்த புதுசாக இருந்தனால எனக்கு தூக்கம் வரல. ஒரு நாலு மணி ரெண்டு மணிலேருந்து மூணு மணிக்குள்ளே நாங்கள் படுத்திருக்க இடத்துல அப்படியே கிராஸ் ஆகி ஒரு உருவம் போகுது. வேட்டி ச வெள்ளை வேட்டியில் போகிறாரு. தேவராஜ் எழுப்பி கேட்டோம் உடனே, ஏங்க ஒரு ஆள் யாரும் ஆள் போகிற மாதிரி தெரியுதுங்க அப்படின்ட்டு. இல்லைண்ணா எதனா பண்ணி ஏதாவது போகும் படுங்கண்ணா, காட்டு பண்ணி ஏதாவது போகும் படுங்கண்ணா, ஒன்றும் இல்லை படுங்கண்ணா, சாதாரணமாக சொ எளிமையை சொல்லிட்டு படுத்துட்டார். அது உளவாளிகளாக தான் இருக்கணும். இப்போ எனக்கு அந்த சந்தேகம் வருது. ஏன்னா இவங்க நான் போ யார் போகிறாங்கன்ற எங்கே போகிறாங்கன்றதை இவங்க கண்காணிச்சிருக்காங்க. இவர் இவர் இவருக்கு தகவல் தெரியும், எங்கே போகிறோம், யாரை கூப்பிட்டு போகிறோம், இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்ற செய்தி அன்றைக்கி அவங்களுக்கு போயிடும் போல். அப்போ ஒவ்வொரு முறையும் அவங்க கண்காணிச்சிருக்காங்க.
இது கரெக்டா தான் போகுதா அப்படிங்கிறது
எங்களுக்கு தெரியும், ஆமாம் கரெக்டாக போய் இவங்க சொல்கிறது சரியாக போகுதா அப்படின்றத கண்காணிச்சிருக்காங்க. அப்போ காலையில் வந்துட்டு புலவர் கூட்டிகிட்டு நாங்கள் ஊருக்கு வந்துடுறோம். அதுக்கு பிறகு ஒரு மூணாவது சந்திப்பு ஜூன் ஜூலையில் நடக்குது. மக்கள் உரிமை கட்சியினுடைய முக்கியமான பொறுப்பாளர், தமிழ்நாட்டோட பொறுப்பாளர் சுந்தரமூர்த்தின்ட்டு அவர் பேர். அப்போ சுந்தரமூர்த்தி எனக்கு தெரியாது, எங்கள் தருமபுரி பகுதியை சேர்ந்தவர் தான். என்கிட்ட அவர் வந்து தீர்த்தகிரி என்ற பேரில் அறிமுகமானார்.
பேர் நிறைய மாத்தி வச்சுப்பாங்க,
ஆமாம், நிறைய, ஏன்னா அவர் இயக்கத்தில் பேர் வேறு பேராக இருக்கும், என்கிட்ட ஒரு பேரை சொல்லுவார், அவர் உண்மையான பேர் வேறையாக இருக்கும். நமக்கு சரி இந்த தலைமறை இயக்கங்களுடைய நடவடிக்கைகள் ஓரளவுக்கு புரியும். அதனால நம்ம அவர் கட்சியினுடைய முக்கியமான ஆள், அவ்வளோதான்.
கேட்கல.
நமக்கு அவர் யார் என்னன்னு தெரிஞ்சுக்கொண்டு தேவையில்லை, அது நமக்கு தேவையில்லைன்றதான் நான் கேட்டுக்கல. அப்போ ஒரு கைது பண்ணும்போது தான் எனக்கு அவர் பேரே தெரியும். சுந்தரமூர்த்தின்றது திருப்பூரில் வச்சு ஒரு கியூ பிரான்ச் கைது பண்ணுறாங்க. நீண்ட காலமாக தலைமுறை வந்தவர் தேடிட்டு இருக்காங்க. அப்போ கைது பண்ணும்போது தான் அவர் சுந்தரமூர்த்தி அப்படின்றத அவர் புகைப்படம் தினத்தந்தி பத்திரிகையில் பார்க்கக்குள்ள தான் எனக்கு தெரியும். அதுவரையும் அவர் யாருன்னு அதுக்கு முன்னே பலமுறை வீரப்பனாரை சந்திக்க போகிறதுக்கு முன்னே என்கிட்ட பல இடங்களில் வந்து சந்தித்து பேசியிருக்காரு. அவருக்கு இந்த என்ன செய்ய போகிறோம், என்ன எப்படி அதெல்லாம் பேசிட்டு வீரப்பனரை சந்திக்கிறதுக்கு நாலஞ்சு முறை வெளியில் சந்திக்கிறோம்.
ம்.
பல இடத்துக்கு வர சொல்லுவார், போயிட்டு பேசுவோம். அப்புறம் ஒரு திட்டமிட்டபடி ஒரு நாள் போ போகிறோம், அவரையும் கூப்பிட்டு போகிறோம்.
ஒரு ஸ்டேஜ்ல அவரையும் எடுத்துடுறாங்கல்ல போலீஸ்
அப்படி வந்து சிவ சிவ சிவசுப்ரமணியம் அவர் புத்தகத்தில் இப்படி குறிப்பிடுறாரு.
ஃபைனலா.
ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா எங்களுக்கு கிடைச்ச தகவல் படி பார்த்தீங்கன்னா அவங்களோட தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கு.
சார் நீங்க சொல்றது வந்து சுந்தரமூர்த்தி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றீங்க. சோ அப்போ அந்த சுந்தரமூர்த்தியும் வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து போலீஸ் இன்டெலிஜென்ஸ் விங் எடுத்துட்டதா மாதிரி இல்ல சார் ஒரு பேட்டியில சொல்றாங்க.
இல்லை, அது நீங்கள் சொல்கிறது சிவசுப்ரமணியம் Shiva media அவருடைய இப்போ அந்த வீரப்பன் வாழ்ந்தது வீழ்ந்ததும் தொகுதி நாளில் சொல்லியிருப்பார்.
ஆமா, அவங்களோட இதுலதான் சொல்றாங்க.
நாங்கள் அதுக்கு பிறகு அவரை பற்றி செய்திகள்லாம் எடுக்கும்போது அல்ல வீரப்பன் தொடர்பில் இருந்த இவங்க தேவராஜ் மாதிரி இருந்தவங்கெல்லாம் பேசும்போது சொன்ன செய்தி, ஒரு கட்டத்தில் இவங்க வந்து சில நிபந்தனைகள்லாம் வைக்கிறாங்க வீரப்பனாருக்கு. ஏன்னா இப்படி இந்த தொடர்புகளெல்லாம் நீ துண்டிச்சிடணும், வரவங்க போகிறவங்களாம் யாரும் வேண்டாம், எங்கள் வழியாவே எல்லாம் தொடர்பும் எடுத்துங்க அப்படின்றதெல்லாம் சொல்கிறாரு. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, இந்த அவர் சு சுதந்திரமாக இருந்தவர் காட்டுக்குள்ளே காட்டு ராஜா அவர் மத் அவர் அதுவும் அந்த ரா நாக ரா ராஜ்குமார் கடத்தலுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு ஹீரோயிசம் வந்து இருந்தது.
ம்.
அதனால் அவர் கொஞ்சம் த அந்த விஷயங்களில் அவருக்குன்ட்டு ஒரு இதை வச்சுருந்தார். அப்போ இவங்க போட்ட கட்டுப்பாடுகள்லாம் அவருக்கு கொஞ்சம் இதாகுது. இப்போ இவங்களுமே சில அவங்கள போயிட்டு குழப்ப அவங்க இது தப்பு இவங்க தப்புன்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க.
ம். யார் நாங்க இந்த Maoist நக்சல்பாரி இயக்கம்.
மக்கள் நக்சல்பாரி தோழர்கள் போய் அவங்க முழு கட்டுப்பாட்டில் எங்களோட இருக்கணுன்ற சில நிபந்தனை வச்சு தான் அவருக்கு ஒத்து வரதில்லை. அப்போ
அப்பதான் நான் உங்களோட உடன்படுவோம் அப்படின்னு சொல்றாங்களா?
ஆமாம், அப்போ தான் நம்ம சேர்ந்து நிற்க முடியும். ஏன்னா எல்லா தேவைகளும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம், மற்ற தொடர்பு வெளி தொடர்புகள் வேண்டாம், எங்கள் எதுவாக இருந்தாலும் எங்கள் தொடர்பு மட்டும் வச்சுங்க அப்படின்றாங்க.
ம்.
அதில் அவர் உடன்படுறதில்ல. அப்போ ஒரு கட்டத்தில் எங்களுக்கு பிறகு அவங்க நாலஞ்சு முறை சந்திச்சு பேசியிருக்காங்க, நாலஞ்சு கட்ட பேச்சுவார்த்தை செஞ்சுருக்காங்க.
ம்.
அது இப்போ இந்த விவேக் ஒரு புத்தகம் எழுதியிருப்பார், அதில் அவரே அதை குறிப்பிடுறார், இந்த மாதிரி பல சந்திப்புகள் நடந்தது, சில உடன்பாடுகள் எங்களுக்குள்ளே வந்தது, ஆனால் சில விஷயங்களை முரண்பாடு இருந்தது. அதனால் சந்திக்க சொ இவர் சொல்லுவார் சுந்தரமூர்த்தி. அவர் இறக்கும்போது வீரப்பன் கொல்லப்பட்ட அன்னைக்கு எனக்கு ஃபோனில் வர்றார், என்னங்க ஆயிடுச்சு, என்ன தகவல் தெரியுமா, என்ன நடந்தது அப்படின்னு.
எத்தனை மணிக்கு சார்?
ஒரு பதினோரு மணி இருக்கும், பத்து பதினோரு மணி இருக்கும். எங்கேயோ வெளியிலேருந்து அவர் என் செல்ஃபோனுக்கு தொடர்புல வர்றாரு, என்ன என்ன தகவல் தெரியுங்களா, என்ன நடந்திருக்கு என்ன ஏதுன்ட்டு. இப்போ புலவரும் வந்துடுறார், இறப்பு அன்னைக்கு புலவர் வர்றார்.
ம்.
காலைல நாலு மணிக்கு எனக்கு அவரு சொல்லியிருந்த தகவலே தெரியும்.
நீங்க சொல்றது அக்டோபர் பதினெட்டு, அந்த டைம் கரெக்டா சொல்லுங்க.
அக்டு ஆமாம், அக்டோபர் பதினெட்டு ஒரு விடியகாலை நாலு மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறார், தலைவரை கொன்னுட்டாங்கன்னார், செய்தி பாருங்க அப்படின்னு.
ம்.
அப்புறம் போட்டால் நம்புற மாதிரி இல்லை, வேணா இப்போ வீரப்பனார் கொல்லப்பட்டார், துப்பாக்கி சண்டையில் கொல்லப்பட்டார்ன்ற செய்தி வந்தது. அவர் அவர் ரொம்ப பதட்டமாயிட்டார். அவ்வளோ நேரத்துக்கு தூக்கம் இல்லாததுக்கு காலை விடியகாலை ஒரு காரை பிடிச்சி வந்துட்டார், தருமபுரி வந்துட்டார்.
ம். சுந்தரமூர்த்தி என்ன ஃபோன் பண்றாரு?
அவர் ஃபோன் பண்ணி உங்களுக்கு அது ஏதாவது என்ன தகவல் என்ன தெரியுங்களா, என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. தொடர் நானும் கேட்டேன், எதுவும் தெரியலைங்க, இந்த மாதிரி என்னென்னு புரியல, நீங்கள் எப்போ கடைசியாக சந்திச்சிங்கன்னா சமீபத்தில் தான் சந்திச்சு.
ம். ம்.
வர சொல்லியிருக்காங்க. அவங்க வர சொல்லி இந்த இடத்துக்கு இவர் போகிறார். அங்கே ஒரு கடிதம் மட்டும் இருந்தது இருந்தது. அதில் வந்து ஒரு நாங்கள் வேறு இடத்துக்கு போகிறோம், ஒரு ரெண்டு மாதம் கழித்து வந்து உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு கடிதம் மட்டும் வச்சுட்டு போங்க சொன்ன இடத்துல. அதுதாங்க இந்த அதுக்கு பிறகு நாங்கள் தொடர்பு இல்லை அப்படின்னாரு.
சார், அந்த தள்ளாத வயசுலயும் புலவர் வந்து காரை பிடிச்சி வராரு அப்படின்னாக்கா அப்போ எவ்வளவு மன பாதிப்புக்கு ஆளாயிருந்தாரு, அப்போ எப்படி பதட்டமா இருந்தாரு, அந்த ஒரு சூழலை விவரிங்களே சார்.
புலவரை பொறுத்தவரையும் மிகப்பெரிய மன வலிமை கொண்டவர். ஏன்னா அவ்வளோ பெரிய அடக்குமுறையை சந்திச்சிருக்கார். சிறையிலெல்லாம் அவருடைய மூத்த மகன் வள்ளுவன் கொல்லப்படுற அந்த அளவுக்கு தாக்குதல் ஒரு சிறை போராட்டத்தில். அப்போ இவர் நினைவே இல்லை, உடம்புல தோல் பூரா உறிஞ்சிருக்கு. அப்போ கூட வள்ளுவன் அவ்வளோதான் முடிஞ்சிட்டு செத்துட்டான் அப்படின்ற அப்படி தான் சொல்லியிருக்காரு. அதெல்லாமே தன் குடும்பத்தில் கூட அந்த பாதிப்பு அவர்கிட்ட பார்க்க முடியாது. அவ்வளோ நெருக்கடிகள், பாதிப்புகள் அதெல்லாம் சந்தித்து அதை சாதாரணமாக கடந்து போனவர். ஆனால் இப்போ வீரப்பன் இறப்பில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பதட்டமாயிட்டார். எதையோ இல்லை இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு மாதிரியான மன அழுத்தத்தோட வந்துட்டார். அப்புறம் போயிட்டு நானும் புலவர் எல்லாமே வீரப்பனுடைய உடல் வச்சிருந்த தருமபுரி மருத்துவமனையில் போயிட்டு அஞ்சலி செலுத்திட்டு வந்தோம். வீரப்பன் அந்த இறப்பு செய்தி கிடைச்ச காலையிலே மக்கள் தருமபுரி மருத்துவமனை கூட ஆரம்பிச்சாங்க. ஏறத்தாழ நாங்கள் போகும்போதெல்லாம் நல்ல கூட்டம். அங்கே மேலே கட்டடத்துக்கு மேலே வீட்டுங்க அந்த ம சுற்றி மருத்துவமனை இருந்த சுற்றி கட்டடத்துக்கு மேலே மக்கள் ஏறி நின்று பார்க்குறாங்க. உள்ளாரெல்லாம் பெண்கள்லாம் அழ அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் ஆண்கள் பெண்கள் அழ க கதறிட்டு இருந்தாங்க. அந்த அப்போ தான் நாங்கள் போகிறோம். போயிட்டு நான் போகும்போது புலவர் அங்கே இருக்கிற உளவுத்துறைக்கு தெரியாது. அப்போ இவர் யார் என்ன தெரியும் அங்கே இருக்கிற உளவுத்துறைக்கு. எல்லாம் கேட்டாங்க, இவர் யாருங்க அப்படின்னாரு. என்னுடைய அப்பான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டு நாங்கள் அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டோம்.
ஸோ செக் பண்ணி தான் விட்டாங்களா அப்போ கூட ஆட்கள்?
ஆ செக் பண்ணல, எல்லாம் வரிசையில் தான் அனுப்புனாங்க. அப்போ நாங்களும் போயிட்டு வரோம். அப்போ நீங்கள் அந்த மருத்துவமனையில் அந்த காட்சி பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ இந்தியாவோட முன்னணி ஊடகங்கள் பூரா நேரலி நேரலையில் ஒளிபரப்பிட்டு இருக்காங்க. எங்கே பார்த்து இப்போ போலீஸு அந்த இப்போ கூட அது ஒரு மாதிரியாக இருக்குது. அதை நினச்சா இப்போ மக்கள் அவ்வளோ ஒரு பெரிய கூட்டம். வீரப்பன் ஒரு பெரிய கொள்ளைக்காரன் கொலைக்காரன் அதுன்ட்டுலாம் இவங்க மக்கள்கிட்ட ஒரு பெரிய பீதி உருவாக்கியிருந்தாலும் வீரப்பனுடைய உடலை பார்க்கறதுக்கு வீரப்பனை ஒரு தலைவராக தான் மக்கள் பார்த்தாங்க. அவர் மக்க அந்த அளவுக்கு அவர் மக்கள் நேசித்தாங்க. அதனால தான் அவர் எவ்வளவு அடக்குமுறையிலும் கூட மக்கள் அவர் காட்டி கொடுக்கல, எந்த இடத்துலையும் மக்களாக காட்டி கொடுக்கல. உடலை இப்போ நாங்கள் போய் பார்க்கும்போது மீசை இல்லாமல் எல்லாம் மீசையெல்லாம் மடித்து அந்த முகம் மட்டும்தான் தெரியும். இது பூரா துணியால் கட்டப்பட்டிருந்தது. மீசை க கத்திரிச்சிருந்தாங்க. அதுக்கு நாங்கள் பார்த்த வீரப்பன் அந்த மீசை துப்பாக்கி அதை பார்த்துட்டு இது பார்க்கும்போது முகம் அடையாளம் தெரிஞ்ச எங்களால் அதை ஏற்றுக்கவே முடியல. வீரப்பன் தானான்றத ஒரு அந்த அளவுக்கு. எப்பயுமே வீரப்பனை பொறுத்தவரையும் மீசையும் துப்பாக்கியும் உயிராக நேசிச்சவர். எந்த சூழ்நிலையும் அவர் மீசையை அவங்க எங்கே போ இவங்க சொல்கிற கதையெல்லாம் மீசையெல்லாம் கட் பண்ணிட்டு நாங்கள் வெளியே கூப்பிட்டு வந்தோம், ஆப்ரேஷனுக்கு கண் ஆப்ரேஷனுக்கு கூப்பிட்டு வந்தோன்றதெல்லாம் முழுக்க முழுக்க கதை. அவங்க எந்த சூழ்நிலையும் வந்து அந்த மீசை மேலே கையே வைக்க மாட்டார். அந்த மீசையை அவர் அ ஐக்கான் அடையாளமாக பார்த்தார். அவர் உயிராக நேசித்தது மீசையும் துப்பாக்கி. அதெல்லாம் எப்பயுமே அதை விடவே மாட்டார். துப்பாக்கியெல்லாம் அவர் எப்பயுமே அந்த நெஞ்சு மேலே வச்சு தூங்கும்போது கூட கையில் துப்பாக்கியோடு தான் தூங்கிட்டு இருப்பார். அந்த மாதிரி ஒரு நேசிச்ச மீசையை நேசித்தவர். அது முழுக்க முழுக்க பிடிச்சி, ஏன்னா சண்டை போட்டு வேனில் வச்சு சுட்டன்றதே மிகப்பெரிய பொய், கட்டுக்கதை அதெல்லாம். ஏன்னா அவர் துப்பாக்கி சண்டைன்னு நடந்திருந்தால் போலீஸில் ஒரு பத்து இருபது போலீஸாக செத்துருப்பார்.
ம்.
அவர் அதில் கை தேர்ந்தவர் துப்பாக்கி கோவிந்தனும் வீரப்பன் வீரப்பனார் ரெண்டு பேருமே சாதாரணமெல்லாம் விட்டுருக்க மாட்டாங்க. அவங்கள நெருங்கியிருக்க முடியாது. இவங்க சொல்கிற கதை முழுக்க முழுக்க கதை. வே அவரை ஏதோ உறவினர் வழியாக அவங்கள உயிரோடு எடுத்திருக்காங்க, மயக்கமடைய வச்சு உயிரோடு எடுத்துட்டு அவங்க கொன்று இருக்காங்க. அதை மறைக்கிறதுக்கு இவர் இந்த நாடகம்லாம் போட்டிருக்காங்க. மற்றபடி அவர் மேசையெல்லாம் எந்த சூழ்நிலையும் எடுக்க மாட்டார். ஆனால் நாங்கள்லாம் இப்போ நாங்கள் அவர் நேரில் இப்போ துப்பாக்கியும் அந்த மேசையும் பார்த்துட்டு பிணவரையில் பார்க்கக்குள்ளெல்லாம் எங்களால் அதை நம்பவே முடியல.
சார், ரெண்டு சந்திப்பு பேசிட்டோம். மூணாவது சந்திப்பு வந்து எப்ப நடக்குது, எங்க நடக்குது, அப்ப என்ன நடந்தது?
ஜூன் ஜூனில் போகிறோம். அப்போ நான் எங்கள் கூட ஒரு ஏற்கனவே வந்த அந்த மக்கள் யுத்த குழு தோழர் கூட இவர் தீர்த்தகிரி என்ற பேரில் எங்களோட அறிமுகமான சுந்தரமூர்த்தி அவர் வராரு.
சுந்தரமூர்த்தி.
அப்போ இவங்க ஐயந்துரை தேவராஜ் தான் எங்களை கூப்பிட்டு போகிறாங்க. அதே தும்கல் சின்னாறு பகுதி தான். இப்போ வேணும் புலவர் வரல, இந்த சந்தி புலவரில். அப்போ நாங்கள் அந்த ஆற்றுக்கு கூப்பிட்டு போயிட்டு அந்த அங்கே தான் காட்டில் வச்சு ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு சந்தேகம் வரல. ஏன்னா அவங்கக்கிட்ட அந்த அளவுக்கு அவங்க ஈடுபாட்டோட நெருக்கமாக நம்பிக்கை உரியவளாக இருந்தாங்க. அதனால் எங்களுக்கு சந்தேகம் வர அளவுக்கு அவங்க நடந்தாங்க. ஆனால் ஐயந்துரை சில நேரங்களில் தேவராஜை திட்டுவார். சாப்பாடு கொடுத்தாங்க, ராகி களியும் காட்டாடு கேளைன்னு சொல்லுவாங்க, அது அடித்து அந்த எலும்பெல்லாம் எடு கறி வத்தல் போட்டுருவாங்க, காய போட்டுருவாங்க. அந்த எலும்பு எல்லாம் வச்சு குழம்பு பண்ணிடுறாங்க. அது கொடுத்தாங்க. களியெல்லாம் சாப்பிட்டுட்டு பெண்ணாகரங்காட்டு பகுதியில் அவருக்கு போலீஸ் நெருக்கடி இல்லை, போலீஸ் நம்மளை இங்கே இருக்கிறத கண்டுபிடிக்கலன்ற மாதிரி அவங்க ஒரு இதில் இருந்தாங்க.
ஆனா அவங்க இன்டெலிஜென்ஸ் பிளே பண்ணிருக்காங்கிறது இவங்களுக்கு தெரியல.
இன்டெலிஜென்ஸ் ப்ளே பண்ணிருக்காங்க, அது தெரியல.
தேவராஜ் வந்து Shiva media ல சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து நாலு பேரும் ரொம்ப பதட்டமா இருந்தாங்க, அவர் வந்து கை கால்லாம் நடுங்கிக்கிட்டு இருந்தது, அவர் வந்து கண்ணு தெரியாத ஒரு நிலைமையில தான் அவர் இருந்தாரு அப்படிங்கிறாங்க. இது வந்து அவர் போலீஸ் இன்ஃபார்மரா மாறிட்டதுனால அவர் கண் ஆபரேஷனுக்கு கூட்டிட்டு போக போறாங்க அப்படிங்கிறதுக்கான ப்ரிப்பரேஷனா இதை அவர் சொல்லியிருக்கலாமா?